ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 9/2/1976. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பிந்துரூப ஸ்திதி மூலம் பிராப்தி. சேவாதாரி குரூப்பை அறிமுகம் செய்யும் பொழுது கூறப்பட்டவை. கேள்வி பதிலாக. கேள்வி: அனைத்து பாயிண்ட்டுகளின், அதாவது விஷயங்களின் சாரமாக ஒரு வார்த்தையில் சொல்லுங்க. பதில்: பாயிண்ட்டுகளினுடைய சாரம் பாயிண்ட் ரூபம், அதாவது புள்ளி ரூபம் ஆயிடுறது. அடுத்த கேள்வி, புள்ளி ரூப நிலை ஆகிறதுனால எந்த இரட்டை பிராப்தி ஆகுது? புள்ளி ரூப நிலை ஆகிறதுனால எந்த இரட்டை பிராப்தி ஆகுது? பாபா பதில் சொல்கிறாங்க, புள்ளி ரூபம் அப்படின்னா சக்திசாலியான நிலை, அதில் வீணான எண்ணம் ஓடுறது கிடையாது. மற்றும் புள்ளி அப்படின்னா கடந்ததை கடந்ததாக ஆக்குவது. இதன் மூலம் காரியமும் உயர்ந்ததாக இருக்கும். மற்றும் வீணான எண்ணம் இல்லாத காரணத்தினால முயற்சி செய்வதனுடைய வேகமும் அதிகமாக இருக்கும். ஆகினால கடந்ததை கடந்ததாக ஆக்குங்கன்னு சொல்கிறாங்க பாபா. வீணானதை பார்க்கறது, வீணானதை கேட்கறது மற்றும் வீணானதை பேசுறது எல்லாத்தையும் முடிச்சிடணும். சக்திசாலியான கண்கள் திறந்திருக்கணும், அதாவது பார்வையாளர் நிலையில் இருங்க அப்படிங்கிறாங்க பாபா. அடுத்து பாபா கேள்வி கேட்குறாங்க, தாமரை மலருக்கு சமமாக ஆவதற்கான யுக்தி என்ன அப்படின்னு. தாமரை மலருக்கு சமமாக ஆகுவதற்கான யுக்தி என்ன? பாபா பதில் சொல்கிறாங்க, யாருடைய குறையை பார்த்தும் அவங்களுடைய சூழலின் பிரபாவத்தில் வர வேண்டாம். யாருடைய குறையை பார்த்தும் அவங்களுடைய சூழலினுடைய பிரபாவத்தில் வர வேணாம். இதற்காக அந்த ஆத்மா மீது இரக்கம் நிறைந்த பார்வை மற்றும் உள் உணர்வு இருக்கட்டுங்கிறாங்க. எதிர்நோக்குவதாக இல்லாமல், அதாவது இந்த ஆத்மா தவறின் பரவசத்தில் இருக்கிறாங்க, இவர் மேல் குறை ஒன்றும் கிடையாது, இந்த மாதிரி எண்ணம் வைக்கிறதுனால அந்த சூழலின் மற்றும் விஷயத்தின் பிரபாவம் ஆத்மா உங்கள் மேல் ஏற்படாது. இதைத்தான் தாமரை மலருக்கு சமமாக விலகி இருப்பதுன்னு சொல்லப்படுதுன்னு சொல்கிறாங்க பாபா. அடுத்து பாபா கேள்வி கேட்குறாங்க, வெற்றி அடைபவராக ஆவதற்காக என்ன செய்யணும் அப்படின்னு. பாபா பதில் சொல்கிறாங்க, பழிக்கு பழி வாங்கக்கூடாது, மாறாக தன்னை மாற்றணும், மகாவீர் ஆகணும், மல்யுத்தம் செய்யக்கூடாது.
பழிக்கு பழி வாங்கக்கூடாது, மாறாக தன்னை மாற்றிக்கணும், மகாவீர் ஆகணும், மல்யுத்தம் செய்யக்கூடாது. பாபா மல்யுத்தம் செய்வதுன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒருவேளை யாராவது ஏதாவது விஷயம் சொன்னாங்க அப்படின்னா அவரை பற்றி இவர் என்ன செய்தார், இவர் ஏன் சொன்னார் அப்படின்னு எண்ணம் ஓட ஆரம்பிக்கும். இதைதான் மனதால் மற்றும் வார்த்தைகளால் மல்யுத்தம் செய்வது அப்படின்னு சொல்கிறது. வணங்குவது அப்படின்னா தலை வணங்குவது. எப்போ வணங்குவீங்களோ அப்போதான் வணங்கப்படுவீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. எப்போ நீங்கள் வணங்குவீர்களோ அப்போதான் வணங்கப்படுவீங்க. நானும் எப்பொழுதுமே வளைந்து கொடுத்து கொண்டே தான் இருக்கிறேன், எனக்கு ஒரு மரியாதையும் இல்லை. மற்றும் யார் வளைந்து கொடுப்பதில்லையோ மற்றும் பொய் சொல்கிறாங்களோ அவங்களுக்குத்தான் மரியாதை இருக்குது அப்படி நினைக்காதீங்க. இது அற்ப காலத்திற்கானது. ஆனால் தொலைநோக்கு புத்தியை வைங்க. இங்கு எத்தனை பேர் முன்னால் வளைந்து கொடுப்பீங்களோ, அதாவது பணிவு என்ற குணத்தை தாரணை செய்வீங்க அப்படின்னா முழு கல்பமுமே அனைத்து ஆத்மாக்களும் என் எதிரில் வந்து நமன் செய்வாங்க. சத்தியுகம் திரேதாயுகத்தில் ராஜா அப்படிங்கிற மரியாதையின் காரணமாக தலையால் இல்லை, ஆனால் மனதால் வணங்குவாங்க. தலையால் இல்லாமல் மனதால் வணங்குவாங்க. மற்றும் துவாபர கலியுகத்தில் தலை வணங்குவாங்கங்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.